சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மாமல்லபுரம் எண்ணூர் துறைமுகத்தை இணைக்கும் வகையில் சென்னை எல்லை சாலை திட்டம் அமைக்கப்படுகிறது. இப்பணிகளை அமைச்சர் Udhayanidhi Stalin நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மீனா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்கள் பதிவு செய்யுங்க.
முரசொலி, சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு பல்வேறு தமிழ்நாடு அரசின் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக பல்வேறு சாலை பணிகள் என்பது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கனரக வாகனங்கள் சென்னை மாநகர எல்லைக்குள் நுழைவதை தவிர்ப்பதற்காகவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டும் சென்னை எல்லை சாலை திட்டமானது கொண்டு வரப்பட்டு அதன் வேலைப்பாடுகள் என்பது நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை எண்ணூர் துறைமுகத்தில் இருந்து மாமல்லபுரத்தை அடுத்த பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலை வரை நான்கு முனைய சந்திப்புவாக இருநூறு அடி சாலையாக இந்த சென்னை எல்லை சாலை திட்டத்தின் கீழ் இந்த சாலை பணிகள் என்பது செயல்பாட்டிற்கு வர இருக்கின்றது. தற்பொழுது இந்த சாலை பணிகள் குறித்தான ஆய்வுகளை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான Udhayanidhi Stalin அவர்கள் தற்பொழுது ஆய்வு செய்து வருகின்றார். குறிப்பாக இந்த சாலை பணிகளை பொறுத்தவரையில் முதற்கட்டமாக சென்னை மாநகரத்திற்குள் கனரக வாகனங்கள் நுழைவதை தவிர்க்கவும் தென் மாவட்டங்கள் மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்து தென் அண்டை அண்டை மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய கனரக வாகனங்கள் எண்ணூர் துறைமுகத்தை நேரடியாக சென்றடையும் வகையிலும் எளிதாக்குவதற்காக இந்த சாலை பணிகள் என்பது தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றது. எண்ணூர் துறைமுகம் முதல் மாமல்லபுரம் வரை ஐந்து கட்டங்களாக இந்த சாலை பணிகள் என்பது நடைபெறுகின்றது. குறிப்பாக காட்டுப்பள்ளி, புதுவாயல், பெரியபாளையம், தாமரைப்பாக்கம், திருவள்ளூர், சிங்கப்பெருமாள் கோவில் வழியாக மாமல்லபுரம் வரை நூற்று முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சாலை பணிகள் என்பது செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. இதில் தாமரை பாக்கம் பகுதியில் தான் தற்பொழுது முதல் அமைச்சர் Udhayanidhi Stalin தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக எண்ணூர் துறைமுகத்திற்கு கனரக வாகனங்கள் எளிதாக செல்லும் வகையில் இந்த இந்த ஆய்வு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாடு கடற்கரை மண்டல மேலாண்மை ஆணையமானது அனுமதி வழங்கியதை அடுத்து முறையாக இந்த சாலைகள் அமைக்கும் பணிகள் தொடங்கி இருக்கின்றது. இதில் முதல் கட்டமாக எண்ணூர் துறைமுகம் முதல் தச்சூர் மற்றும் திருவள்ளூர் புறவழிச்சாலை வரையிலான சாலைகள் அமைக்கும் பணிகள் என்பது தொடங்கி இருக்கின்றது. தற்பொழுது இந்த பணிகளை தான் அமைச்சர் Udhayanidhi Stalin ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். இந்த இந்த ஐந்து கட்டங்களாக மாமல்லபுரம் வரை சென்றடையும் இந்த சாலையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் என்பது ஏற்கனவே கூறியுள்ளதன் அடிப்படையில் அதற்குள் செயல்பாட்டிற்கு கொண்டு வரவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் தாரேஷ் அகமது ஆகியோரும் உடன் இருக்கின்றனர். இந்த சாலை அமைப்பதற்கான இதற்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட இந்த அலைன்மெண்ட், என்னென்ன வேலைப்பாடுகள், எந்த வகையான மன கற்கள் மணல்கள் இந்த சாலை திட்டத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது என்பது உள்ளிட்ட பல்வேறு தரப்பிலான பொருட்களையும் தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஐந்து அதாவது மூன்று மாவட்டங்களை இணைக்கும் பொருட்டு இந்த நூற்றி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திலான இந்த சாலை பணிகள் என்பது அடுத்த ஆண்டுக்குள் செயல்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த சென்னை எல்லை சாலை திட்டத்தினை அமைச்சர் Udhayanidhi Stalin ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மீனா.